Hi friends, welcome to my channel Arasuppani I A S Academy, Sholavandan, Madurai. Ratio and proportion டாபிக்ல sixth first டேர்ம்ல இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் த்ரீலேருந்து ஃபர்ஸ்ட் சம் வந்து பார்க்கலாம். Fill in the boxes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு சப்டிவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் மூணு பை அஞ்சு. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா ஈக்குவல் டு அப்படின்னு அர்த்தம். டேஷ் பை இருபது, அதாவது அஞ்சோட நாலு பெருக்கணும்னா இருபது கிடைக்குமா, அதே மாதிரி அதே நாலால மேலே பெருக்கும் போது அந்த ஆன்சர் கிடைக்கும். மூணு நாள் பன்னெண்டு. இப்போ எங்க ஆன்சர் வந்து பன்னெண்டு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து சப்டிவிஷன் டூ, டேஷ் பை இருபத்தி நாலு ஈக்குவல் டு மூணு பை எட்டு. எட்டோட எதை பெருக்கினா இருபத்தி நாலு வரும் அப்படின்னா எட்டு நாலு சாரி ஒரு எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறு மூணு எட்டு இருபத்தி நாலு. அப்போ எட்டு மூணு இருபத்தி நாலு. அதே மூணு தான் பார்த்தீங்கன்னா மேலேயும் பெருக்கணும், மூணு மூணு ஒன்பது. அப்போ எங்க ஆன்சர் வந்து ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். அடுத்து சப்டிவிஷன் த்ரீ, அஞ்சு பை டேஷ் ஈக்குவல் டு பத்து பை எட்டு ஈக்குவல் டு பதினஞ்சு பை இங்கே வந்து நம்ம எக்ஸ் அப்படின்றது மாதிரி கூட போட்டுக்கலாம். இப்போ இங்கே பத்துன்னு இருக்கு, இது ரெண்டு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இங்க பத்துன்னு இருக்கு, பத்தோட எதை பெருக்கணும்னா சரி அஞ்சோட எதை பெருக்கணும் அப்படின்னா பத்து கிடைக்கும்னா ஐ ரெண்டு பத்து, அதே ரெண்டு தான் இங்க பெருக்கணும். அப்ப நாலோட ரெண்டு பெருக்கணும்னா நமக்கு எட்டு கிடைக்குமா? அப்ப இங்க ஆன்சர் வந்து நாலு. அடுத்து இங்க இது ரெண்டுத்தையும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்க பத்தோட எதை பெருக்குனா பதினஞ்சு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ பத்தோட எதை பெருக்கினாலும் பதினஞ்சு கிடைக்காது. அதை எப்படி போடலாம் அப்படின்னா இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம். பத்து இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு பதினஞ்சு இன்ட்டு எட்டு. ஸோ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். பதினஞ்சு பை எட் பதினஞ்சு இன்ட்டு எட்டு பெருக்கல் பத்து இங்க வரும்போது வகுத்தல் பத்தா மாறும். ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து மூவஞ்சு பதினஞ்சு ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ மூணு நாள் பன்னெண்டு. இப்போ எங்க ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அப்படின்னு வரும். அடுத்து சப்டிவிஷன் ஃபோர், பன்னெண்டு by x equal to x by நாலு ஈக்குவல் டு எட்டு பை பதினாறு அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு டேர்மையும் நம்மளால எடுக்க முடியாது. இங்கேயும் எக்ஸ் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் இருக்கு. அப்ப லாஸ்ட் ரெண்டு வந்து எடுத்துக்கலாமா? எக்ஸ் பை நாலு ஈக்குவல் டு எட்டு பை பதினாறு. இப்போ நாலோட எதை பெருக்கினா பதினாறு வரும் அப்படின்னா நாலு நாள் பதினாறு. அதே நாலு தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேலேயும் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ நாலோட எதை பெருக்கணும் அப்படின்னா எட்டு கிடைக்கும்னா ரெண்டு. அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். இப்போ அடுத்து பன்னெண்டு பை எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு பை நாலு அப்படின்னு இருக்கு. இப்போ ரெண்டோட எதை பெருக்கினா பன்னெண்டு கிடைக்கும், ரெண்டாறு பன்னெண்டு. இப்போ அதே மாதிரி நாலோட ஆறை பெருக்கணும் அப்படின்னா நாலாறு இருபத்தி நாலு. இப்போ இந்த இடத்துல வந்து இருபத்தி நாலு அப்படின்னு கிடைக்கும்.
ஆறாவது சம், அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவு வாயில் பாலம் ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது அடி நீளம், எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அந்த மாதிரி பாலத்தின் நீளம் அறுபது அடி மற்றும் உயரம் ஏழு அடியாகும். பயன்படுத்தப்பட்ட பாலத்தின் மாதிரியானது உண்மை பாலத்திற்கு விகித சமமாக உள்ளதா என காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அந்த விகித சமத்துக்கு ஃபார்முலா என்னன்னா A by B equal to C by D. அதாவது ஏடியோட வேல்யூவும் சிபியோட வேல்யூவும் பார்த்தீங்கன்னா சேமா இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது பை எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஈக்குவல் டு அறுபது பை ஏழு. அப்ப A by B equal to C by D ஃபார்மேட்ல இருக்கா? அப்ப இது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு அறுபது. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். ஆறாயிரத்தி நானூத்தி எண்பதுல இந்த அறுநூத்தி நாற்பத்தெட்டு மட்டும் எடுத்துக்கலாம், ஜீரோவை விட்டுறலாம். லாஸ்ட்ல வந்து ஜீரோ போட்டுக்கலாம். எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு பேலன்ஸ் அஞ்சு, நாலு இருபத்தி எட்டு பிளஸ் அஞ்சு முப்பத்தி மூணு, ஆறு முப்பத்தி ஆறு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு பிளஸ் மூணு நாற்பத்தி அஞ்சு. பின்னாடி வந்து ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி அறுபது அப்படின்னு வருது. இப்போ இந்த எழுநூத்தி ஐம்பத்தி ஆறை அறுபது இருக்கக்கூடிய இந்த ஜீரோ விட்டுட்டு வேற ஆறால வந்து மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஐயாறு முப்பது பிளஸ் மூணு முப்பத்தி மூணு, ஏழு நாற்பத்தி ரெண்டு பிளஸ் மூணு நாற்பத்தி அஞ்சு. இப்போ நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு, லாஸ்ட் இந்த ஜீரோ வந்து சேர்த்துக்கலாம். அப்ப ரெண்டுமே ஈக்குவலா தானே இருக்கு. அப்ப இது வந்து விகித சமமாக உள்ளது. ஏழாவது சம், பின்வரும் விகிதங்களில் எது விகித சமமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னு மூணு பை அஞ்சு ஈக்குவல் டு ஆறு பை பதினொன்னு. ஸோ விகித சமத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா A by B equal to C by D. அதாவது ஏடியும் சிபியும் பார்த்தீங்கன்னா சேமா இருக்கும். ஸோ அதே மாதிரி கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, ஐயாறு முப்பது. அப்ப இது விகித சமம் அல்ல. செகண்ட் ஒன் ரெண்டு பை மூணு ஈக்குவல் டு ஒன்பது பை ஆறு. இதையும் குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். ரெண்டாறு பன்னெண்டு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இப்ப இதுவும் பார்த்தீங்கன்னா விகித சமமா இல்லை. அடுத்து வந்து ஆப்ஷன் சில ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு பத்து பை இருபத்தி அஞ்சு. இதை குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். ரெண்டு இன்ட்டு இருபத்தஞ்சு ஐம்பது ஈக்குவல் டு ஐ பத்து ஐம்பது. அப்ப இதான் பாத்தீங்கன்னா விகித சமமா இருக்கு, ஆப்ஷன் சி. அடுத்து எட்டாவது சம் ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் பை இருபது எண் ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கு இது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை வந்து பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ட்டு இருபது ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு அஞ்சு. ஸோ கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை இங்கேயே வச்சுக்கலாம். கூட இருக்கக்கூடிய அந்த பெருக்கல் இங்க வரும்போது வகுத்தலாம் மாறும். ரெண்டு இன்ட்டு இருபது, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, ரெண்டு நாலு எட்டு. அப்போ ஆப்ஷன் டி எட்டு. அடுத்து வந்து ஒன்பதாவது சம். ஸோ இதுல ஏழு பை அஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் பை இருபத்தி அஞ்சு ஆனது விகித சமம் எனில் எக்ஸ் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா அதே மாதிரி கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு அஞ்சு. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸ் இங்கேயே வச்சுக்கலாம். பெருக்கல் அஞ்சு வகுத்தலாம் மாறும். மேல வந்து ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. அப்ப ஆப்ஷன் சி முப்பத்தி அஞ்சு. இந்த சம்மோட எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் த்ரீ வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் அரசுப்பணி I A S அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.